Agathiyar Jothidam.
வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, திருமண பொருத்தம் சார்ந்த விஷயங்கள் ஏற்கனவே பார்த்துக்கிட்டே வர்றோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்க்குறோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா உத்திராட நட்சத்திரம், மகர ராசி. ஒரு பெண் வந்து உத்திராடத்தில் பிறந்திருந்து மகர ராசியில் அந்த பெண் பிறந்திருந்தால் அந்த பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரங்கள். இந்த ஜாதகத்துக்கு பத்து பொருத்தம் சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் எதுவும் கிடையாதுங்க. ஒம்பது பொருத்தம் இருக்குது. ஒம்பது பொருத்தம் உள்ள ஒரே நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் ஒம்பது பொருத்தம் வரும், துளாராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். எட்டு பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்த நட்சத்திரம், கன்னிராசியில் வரும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். இப்போ சில பேர் கேட்பாங்க, மூல நட்சத்திரம்னா மாமனார் வீட்டுக்கு தானங்க போகணும் அப்படின்லாம் ஒரு சில கேள்விகள் வரும். அது அவசியம் இல்லை, அப்படிலாம் நூல்களில் எதுவும் கிடையாது. அதனால் மாமனார் இருந்தால் கூட கண்டிப்பாக போகலாம், தாராளமாக வாழ்க்கைப்பட்டு போகலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மூல நட்சத்திரத்துக்கு வந்து பெண்ணுக்கு இருந்ததுன்னா ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் அந்த வரக்கூடிய அந்த ஆண் மகனுக்கு தகப்பனார் இல்லாத ஒரு குடும்பமாக பார்த்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் தேவையே இல்லாத ஒரு விஷயம். நாங்கள் நிறைய ஜாதகங்களுக்கு பார்த்து கொடுத்துருக்கோம், யாருக்கு எந்த பாதிப்பும் வந்ததில்லை. மாமனார் ஆண் மகன் உள்ள அந்த ஒரு ஆண் மகனுக்கு தகப்பனார் உள்ள வீட்டில் பெண்ணை எத்தனையோ பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு பிரச்சனையும் இது வரைக்கும் வந்ததில்லை. அதனால் வந்து நம்ம அதை வந்து பெருசாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மூல நட்சத்திரம்னா கண்டு ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஆண்கள் வீட்டுக்கும் சொல்ல வேண்டிய ஒரு கருத்து அதுதான். பெண்ணுக்கு மூல நட்சத்திரம் ஐயோ நம்ம மாமனாருக்கு நமக்கு ஏதாவது ஆகிடுமோ அப்படின்ற அந்த பயப்பட வேண்டிய விஷயம் இங்கே ஒன்றும் கிடையவே கிடையாது. ஆனால் மூல நட்சத்திரம் தாராளமாக எடுத்துக்கிறலாங்க, பயப்பட வேண்டியதில்லை. இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு ஒரு பெண் நட்சத்திரம் வந்து உத்திராடமாக இருந்து மூல நட்சத்திரம் ஆண் நட்சத்திரமாக இருந்தால் அந்த ஆண் மகனுக்கு வந்து எட்டு பொருத்தம் அப்படின்ற அடிப்படையில் வருங்க. பூராட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், இது எட்டு பொருத்தம் வரும் இந்த ஜாதகத்துக்கு. அதுக்கு அடுத்தபடியாக ஏழு பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அசுவனி, பரணி, ரோகிணி, பூசம், ஆயில்யம், அனுசம், கேட்டை, திருவோணம். இந்த நட்சத்திரங்கள் அனைத்தும் ஏழு பொருத்தங்கள் வரும். ஏழு பொருத்தத்தில் வந்து எல்லாமே அடக்கங்க. தின பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம், அதுக்கு அடுத்தபடியாக ரச்சு பொருத்தம், இது எல்லாமே இதுக்குள்ள அடங்கி தான் இந்த ஏழு பொருத்தம் எடுக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஏழு பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த நட்சத்திரங்களை எடுத்துக்கொள்ளலாம். மிருகசீரிட நட்சத்திரம் ரிஷபராசி ஆறு பொருத்தம் வரும். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆறு பொருத்தம் வரும். ரேவதி நட்சத்திரம் ஆறு பொருத்தம் வரும். இந்த நட்சத்திரங்கள் மட்டும்தான் ஆறு பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரங்கள், தாராளமாக எடுத்துக்கிறலாம். இந்த நட்சத்திரங்களை எடுத்த பிறகு நாம் பார்க்க வேண்டிய அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து ஜாதக பொருத்தத்தை கண்டிப்பாக பார்க்கணும். ஜாதக பொருத்தம் பார்க்காம நம்ம ஒரு ஃபைனலைஸ் பண்ணவே கூடாது ஒரு ஜாதகத்தை. ஏன்னா அதில் வந்து ராகு கேதுக்களுடைய அமைப்பு பாதிக்கப்பட்டிருந்து, மாங்கல்ய அமைப்பு பாதிக்கப்பட்டிருந்து, செவ்வாய் அமைப்பு பாதிக்கப்பட்டிருந்து, வேறு ஏதாவது இரண்டு ரெண்டு பேருக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு இரண்டாவது திருமண அமைப்பு யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து, இல்லை ஆயுள் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது சில பாதிப்புகள் இருந்து, இதெல்லாம் நாம் வந்து நட்சத்திரத்தை வச்சு எதுவுமே பார்க்க முடியாதுங்க. அதனால் ஜாதகத்தை பார்த்து எந்த விஷயமா இருந்தாலும் முடிவு பண்ணணும். அதனால் யார் ஜாதகமாக இருந்தாலும் நம்ம ஆண் பெண் எந்த ஜாதகம் எடுத்தாலும் ரெண்டு பேருக்குமே ஜாதக பொருத்தம் பார்த்துட்டு தான் இந்த நட்சத்திரம் பொருந்துமா பொருந்தாதா அப்படின்ற அடுத்த முடிவுக்கு வரணும். பொருத்தமுடைய நட்சத்திரமாகவே இருந்தாலும் ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜாதக பொருத்தம் வரலை அப்படின்னா இந்த நட்சத்திரம் பொருத்தனா கூட சேர்க்க முடியாது. அதனால் ஜாதக பொருத்தம் தான் ஃபைனலைஸ் பண்ணணும். இதில் நாலு பொருத்தம் அஞ்சு பொருத்தம் இருந்தால் கூட பேசாமல் எடுத்துக்கலாம், அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஜாதக பொருத்தம் இல்லாமல் எந்த ஜாதகத்தையும் சேர்க்கக்கூடாது. இதை கருத்தில் கொண்டு நீங்கள் வரன் தேடும்போது ஜாதக பொருத்தத்தையும் பார்த்துட்டு எந்த ஒரு முடிவுக்கும் வரணும். நன்றி, வணக்கம்.